வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியுடன் பிலிப்பைன்ஸ் அதிபர் சந்திப்பு. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே இருதரப்பு வர்த்தகம் மூன்று பில்லியன் டாலரை கடந்து சாதனை. பிரதமர் narendramodi பெருமிதம். இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான முதல் விமான சேவை அக்டோபர் ஒன்றாம் தேதி துவங்கும். கிழக்கு நாடுகளுக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் குமரன் தகவல். முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் மறைவு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரம். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைப்பு. மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபடுவது வருத்தமளிக்கிறது. மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வேதனை. நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை உருவாக்குவதில் அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் முக்கிய பங்காற்றுகின்றன. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் இறுதி ஊர்வலம். முழு அரசு மரியாதையுடன் சொந்த ஊரில் உடல் தகனம். கொளத்தூர் தொகுதியில் முடிவுற்ற பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளால் டெல்டாவின் கடைமடை பகுதிகள் வறட்சியில் தவிக்கின்றன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை. தேனி, தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களின் முன்னிலையில் இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
Thank you, Minister.
இந்த சந்திப்புக்கு பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான தூதரக உறவுகளின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் பிலிப்பைன்ஸ் அதிபரின் இந்திய பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது என்றார். பஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனமும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவும் அளித்த பிலிப்பைன்ஸ் அரசு மற்றும் அந்நாட்டு அதிபருக்கு இந்தியா சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அந்நாட்டு வளர்ச்சிக்கான தொழில்நுட்ப வசதிகளை மேம்படுத்துவதில் இந்தியா ஒத்துழைப்பு நல்கும் என குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, இருதரப்பு வர்த்தகம் மூன்று பில்லியன் டாலரை கடந்து சாதனை படைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியா மற்றும் ஆசியா நாடுகளுக்கு இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்யும் பணிகளை விரைவில் நிறைவு செய்வதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ये प्रसन्नता का विषय है कि आज हमने अपने संबंधों को स्ट्रेटेजिक पार्टनरशिप का दर्जा देने का निर्णय लिया है। इस पार्टनरशिप के पोटेंशियल को परिणामों में परिवर्तित करने के लिए एक व्यापक एक्शन प्लान भी बनाया गया है। हमारा बायलैटरल ट्रेड निरंतर बढ़ रहा है और थ्री बिलियन डॉलर का आंकड़ा पार कर चुका है। इसे और मजबूत करने के लिए India ASEAN free trade agreement के रिव्यू को जल्द से जल्द पूरा करना हमारी प्राथमिकता है।
இந்தியா சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் பிலிப்பைன்ஸ் முடிவை வரவேற்ற பிரதமர் இந்தியாவும் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ளும் என உறுதியளித்தார். இந்தியா மணிலா இடையே நேரடி விமான சேவையை தொடங்குவதற்கான பணிகள் இவ்வாண்டு இறுதிக்குள் நிறைவு பெறும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய பிலிப்பைன்ஸ் அதிபர் ராணுவம் மற்றும் பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்த இரு நாடுகளும் ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவித்தார்.
As emissaries of our people, I bring with me the enduring friendship of the Filipino nation. I carry the message of our solidarity with India, both over the tragic attack in Pahalgam earlier this year and in the broader fight against terrorism. Despite these challenges, I also bear felicitations on India's remarkable transformation and inexorable march to become Viksit Bharat by two thousand forty-seven, under Prime Minister Modi's guiding hand. I come at a crucial juncture in our bilateral partnership. Today, our relationship enters a new epoch as Prime Prime Minister Modi and I formally launched the strategic partnership between Philippines and India.
India Philippines இடையேயான நேரடி விமான சேவை அக்டோபர் முதல் தேதியிலிருந்து தொடங்கும் என கிழக்கு நாடுகளுக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் பி குமரன் தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரு நாடுகளில் எந்தெந்த நகரங்களுக்கு விமான போக்குவரத்து இயக்கப்பட உள்ளது என்பது குறித்தும் எந்தெந்த பகுதிகளுக்கு விமான சேவையை விரிவாக்கம் செய்யலாம் என்பது குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசின் தொடர்ச்சியான சீர்திருத்தம் மற்றும் விவசாயிகளை மையப்படுத்திய முன்னெடுப்புகள் வேளாண் துறையில் நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுத்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைப்பதற்கான மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்து மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள கட்டுரையை பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். அந்த கட்டுரையில் வேளாண்மை என்பது இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக மட்டும் திகழாமல் வலிமையான இந்தியா மற்றும் தன்னிறைவு இந்தியாவுக்கான அடித்தளத்தை அமைத்திருப்பதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இதில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் ஆகியவற்றை வெற்றிகரமாக நடத்தியதற்காக பிரதமர் narendramodi க்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. உறுப்பினர்கள் ஹரஹர மகாதேவ் என்று முழக்கமிட்டனர். இந்த நடவடிக்கைகளின் வெற்றி குறித்த தீர்மானம் கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. நமது படையினரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் இணையற்ற தீரத்தையும் பாராட்டியுள்ள தீர்மானம் வீரர்களுக்கு வணக்கம் தெரிவித்துள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்ட உத்தராகண்ட் மக்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் குறிப்பிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மேக வெடிப்பு சம்பவம் தொடர்பாக உத்தராகண்ட் மாநில முதலமைச்சருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று முதலமைச்சரிடம் தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மேக வெடிப்பு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தராகண்ட் மாநிலத்தின் தற்போதைய நிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். உத்தராகண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தராலி பகுதியில் மேக வெடிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து பெருவெள்ளம் ஏற்பட்டது. இதனால் தராலி பகுதி முழுவதும் பாதிப்படைந்துள்ளது. இதனையடுத்து ராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து உத்தராகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்த மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் உட்பட மூன்று முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கேள்வி நேர அலுவல்களை அவைத்தலைவர் ஓம் பிர்லா மேற்கொண்டார். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரம் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரச்சினை எழுப்பியதோடு அவையில் அமளியிலும் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பத்தை அடுத்து மக்களவை முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோன்று மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதே விவகாரத்தை எழுப்பி கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பது தொடர்பான தீர்மானத்திற்கு நாடாளுமன்றத்தில் இன்று ஒப்புதல் வழங்கப்பட்டது. இது தொடர்பான ஒப்புதல் மக்களவையில் கடந்த வாரம் அளிக்கப்பட்ட நிலையில் மாநிலங்களவையில் இந்த தீர்மானம் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி ஆறு மாதத்திற்கு விரிவாக்கம் செய்யும் குடியரசுத் தலைவர் ஆட்சி வரும் பதிமூன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபடுவது வருத்தம் அளிப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைக்கால கூட்டத்தொடரின் மூன்றாவது வாரம் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை ஒரு மசோதா கூட நிறைவேற்றப்படவில்லை என்றார்.
बाकी बिल्स लेके आएंगे और इससे पहले हम अपोजिशन पार्टी को अनुरोध कर रहा हूं, हम बार बार कर रहे हैं कि बिल्स और बाकी संसद में कामकाज को चलाने में बाधित ना करें। देश के जनता ने हम सबको पार्लियामेंट में इसलिए भेजा कि देश के लिए काम करें और संसद का समय बर्बाद करके, करोड़ों पैसा बर्बाद करके, हंगामा करके बहुत नुकसान होता है। तो हमारा तरफ से फिर से हम अपील कर रहे हैं कि हम बिल पारित करने के लिए आज से सरकार बिल्कुल तैयार है और इसको बाधित करने का विपक्ष की तरफ से कोई कोशिश ना करें। मिल के हम पारित करेंगे। सब सुझाव दे, सब अपना बात करें, डिबेट डिस्कशन में सबका योगदान चाहिए।
நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை உருவாக்குவதில் அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு செயலாளர்களுடனான மாநாட்டை இணையமைச்சர் எல் முருகன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நவீன உள்ளடக்கிய மற்றும் திறன் வாய்ந்த ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை கட்டமைக்க அனைத்து மாநிலங்களும் இன்றியமையாத பங்கு வகித்து வருவதாக தெரிவித்தார். பொழுதுபோக்குத்துறைக்கு முன்னுரிமை அளித்து படைப்பு பொருளாதாரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அமைச்சர் கூறினார். Press Seva portal, India cine club, சர்வதேச திரைப்பட விழாக்கள், வேவ்ஸ் பஜார் மற்றும் வேவ்ஸ் உச்சிமாநாடு ஆகியவை ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறையை மாற்றியமைத்து வருவதாக அவர் கூறினார்.
The initiatives like Seva Portal, Indian Cinema Hub, low-cost cinema promotion and platforms such as I F I, Waves Bazaar reflects our, our governments and our Prime Minister Sri Narendra Modi's fo- focusing the digitalization on ease of doing business and the empowerment of the regional voices. First, these reforms are not just policy shifting, they represent, uh, represent our commitment to empowering content creators, reducing hurdles, and making India a truly film and media friendly nation. I urge all the states and U Ts and the Department of Information and Public Relations to actively engage and come together to transform India into a pillar of cultural expression, economic strength, and global influence.
U P I அடிப்படையிலான பண பரிவர்த்தனை முதன்முறையாக எழுநூறு மில்லியனை கடந்து சாதனை படைத்துள்ளதாக நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் தெரிவித்துள்ளது. நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்றே இந்த சாதனை எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் பரிவர்த்தனை அளவு முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பீடு செய்யும் போது குறைந்திருந்தாலும் தினசரி பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருப்பதாக தெரிவித்துள்ளது. ஒரு நாளைக்கு நூறு கோடி பரிவர்த்தனை என்ற இலக்கை அடைவது என்பது மத்திய அரசின் இலக்கில் ஒன்றாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் யூபிஐ இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சுமார் பத்தொன்பது புள்ளி ஐந்து பில்லியன் பரிவர்த்தனைகளை பதிவு செய்தது. யூபிஐ இப்போது இந்தியாவில் உள்ள அனைத்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளிலும் சுமார் எண்பத்து ஐந்து சதவீதத்தையும் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து டிஜிட்டல் கட்டணங்களிலும் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தையும் கொண்டுள்ளது.
கடந்த பதினோரு ஆண்டுகளில் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இதுவரை நான்கு லட்சம் கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இதேபோன்று உர மானியமாக பதினான்கு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார்.
तीन लाख नौ हजार नब्बे हजार करोड़ रुपए की माननीय अध्यक्ष महोदय, प्रधानमंत्री फसल बीमा योजना की राशि डाली गई दो लाख बारह हजार करोड़ की। माननीय अध्यक्ष महोदय, पीएम आशा के तहत जो राशि डाली गई एक लाख सत्तर हजार करोड़ की, गेहूं की खरीद की राशि डाली गई छह लाख चार हजार करोड़ की, धान के लिए राशि डाली गई चौदह लाख तैतालीस हजार।
பீகார், கோவா, மேகாலயா மற்றும் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சத்யபால் மாலிக் மறைவால் வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த துயரமான வேளையில் சத்யபால் மாலிக்கின் குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சத்யபால் மாலிக்கை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு தமது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சத்யபால் மாலிக்கின் மறைவுச் செய்தி கேட்டு மிகுந்த வேதனை அடைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரனின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையோடு இன்று அவரது சொந்த கிராமத்தில் நடைபெற்றது. உடல்நலக் குறைவின் காரணமாக தில்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். இதனையடுத்து சிபு சோரனின் உடல் ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சிக்கு கொண்டுவரப்பட்டு அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் சிபுசோரன் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு சொந்த கிராமமான நெம்ராவில் தகனம் செய்யப்பட்டது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே. செய்திகள் தொடர்கின்றன. திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்த முதலீடுகள் எவ்வளவு என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணத்தால் எந்த பயனும் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். தொழில் முதலீடு தொடர்பான முழு விவரங்களும் வெளிப்படையாக தெரியும் வகையில் திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக தமிழகத்தை மாற்றப்போவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர், தமிழகத்தில் எட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிடப்பட்டிருந்த இரு வெளிநாட்டு நிறுவனங்கள் ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டிக்கு இடம்பெயர்ந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். சொந்த குடும்பங்கள் வளம் பெற ஆட்சி நடத்தும் திமுகவினரிடம் தமிழகத்தின் நலனை எப்படி எதிர்பார்க்க முடியும் என எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசின் பொருளாதார கொள்கை உலக அளவில் நமது நாட்டின் மீது ஏற்பட்டு வரும் நன்மதிப்பு, மத்திய அரசின் திட்டங்கள், தமிழகத்தின் திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட காரணங்களால் தொழில்துறையில் தமிழகம் சாதித்து வருவதாக இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். ராக்கெட் ஏவுதளம், விமான நிலைய விரிவாக்கம் என தென் மாவட்ட வளர்ச்சியில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ள அமைச்சர், மத்திய அரசின் திட்டங்களுக்கு தமிழக அரசு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக் கொண்டிருக்கிறது என்று விமர்சனம் செய்துள்ளார். எனவே திமுக அரசின் வெற்று விளம்பர அரசியலை தென் மாவட்ட மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள் என்று தமது அறிக்கையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முடிவுற்ற பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பது கோடியே எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் பள்ளி கட்டிடத்தை அவர் திறந்து வைத்தார். மேலும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் பதினெட்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தையும் திறந்து வைத்தார்.
இதேபோல் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் சுமார் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளால் டெல்டா மாவட்டங்களின் கடைமடை பகுதிகள் வறட்சியில் தவிக்கும் நிலை உருவாகி இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரியிலிருந்து நீர் திறக்கப்பட்டிருந்தாலும் டெல்டாவின் கடைமடை பகுதிகளான நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு நீர் இன்னமும் முழுமையாக சென்றடையவில்லை என்பதால் குறுவை பயிர்கள் காய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வாழ்நாள் உழைப்பும் சேமிப்பும் திமுக அரசின் அலட்சியத்தால் நம் கண்முன்னே கருகி சருகாகி வருவது மிகுந்த மனவேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காக தமிழக பாஜகவின் சார்பில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளதை நயினார் நாகேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குடிநீர் பற்றாக்குறை மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போன்ற காரணத்தால் ஊரே காலியான சம்பவத்தை சுட்டிக்காட்டி பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டக்குடி கிராமத்தில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வந்ததாகவும் பல ஆண்டுகளாக குடிநீர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் இல்லாத நிலை நிலவியதாகவும் அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பகுதியில் அடிக்கடி கொலை சம்பவங்கள் அரங்கேறி உள்ளன என்றும் இதனால் இங்கிருந்து பலர் அடிப்படை வசதி மற்றும் உயிர் பயத்தின் காரணமாக சுற்றியுள்ள நகரப்பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தனர் என்றும் இந்த கிராமத்தில் ஒரே ஒருவர் மட்டுமே உள்ளார் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி செய்தி நிறுவனத்தின் வீடியோவை தமது பதிவில் பகிர்ந்துள்ள பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை, ஜல்ஜீவன் திட்டத்தில் மத்திய அரசு வழங்கிய நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் எங்கே போனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்தில் அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவீத குழாய் நீர் இணைப்பை அடைந்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது ஒரு கண் துடைப்பு துரோகம் என்று அவர் பதிவிட்டுள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக பலத்த மழைக்கு வாய்ப்பிருப்பதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அனைத்து சுற்றுலா தலங்களும் இன்று ஒருநாள் மூடப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மழை மற்றும் இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் பாதிப்புகளை மக்கள் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க தொடர்பு எண்களை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அதிநவீன மீட்பு உபகரணங்களோடு நீலகிரியில் முகாமிட்டுள்ளனர்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் இன்று மாலை நூற்று இரண்டு அடியை எட்டும் என்பதால் பத்தாயிரம் கன அடி வரை உபரிநீர் திறக்கப்படலாம் என்பதால் பவானி ஆற்றின் கரையோர் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது அறுபத்து ஒன்பது அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையிலிருந்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனையொட்டி தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் இன்று மாலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதனால் டிவிஎஸ் டோல்கேட், தென்னூர், உறையூர் சத்திரம் பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம் ஆகிய பகுதிகளில் சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதேபோன்று புறநகர் பகுதிகளான சமயபுரம், மண்ணச்சநல்லூர், லால்குடி, திருவெறும்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.